பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் RAJA PASTOR திரும்ப உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இந்த சங்கீதம் 91 இருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்குறோம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன்னதமான சர்வ வலிமையுள்ள சிருஷ்டி கர்த்தரை பின்பற்றுகிற பொழுது, அவரை போலவே வாழ நம்மை ஒப்பு கொடுக்கிற பொழுது, அந்த சர்வ வல்லவருடைய எல்லா கனமும் மகிமையும் பரலோக ராஜ்யம் நமக்கு சொந்தமாகும். தேவன் தருகிற அந்த பரலோக ராஜ்யம் நமக்கு சொந்தமாகும். பரலோகத்திலே மாத்திரம் சமாதானம் மட்டுமல்ல, இந்த பூமியிலேயும் சமாதானம் உண்டு. பரலோக ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷமாய் இருக்கிறது. அதே சந்தோஷம் இந்த பூமியிலேயும் நமக்கு உண்டு. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. பொல்லாங்கன் உனக்கு ஒன்றும் எதிராக செய்ய முடியாது. பொல்லாங்கான மனிதர்கள் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகள் கட்டப்பட்டு போகும், செயலிழந்து போகும். தேவனுடைய ராஜ்யத்தை எவர்கள் ஒருவர் கட்ட பிரயாசப்படுகிறார்களோ, ஒப்பு கொடுக்கிறார்களோ, அவர்களுக்கு விரோதமாய் நிற்கிற மனிதர்கள் இல்லாமல் போவார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாய் யாரும் ஒன்றும் எதிராய் செய்ய முடியாது. அந்த கல்லின் மேலே விழுகிறவன் நசுங்கி போயிடுவான், நொறுங்கி போயிடுவான், ஒன்றுமில்லாமல் போயிடுவான். அந்த கல் எவன் மேலே விழுதோ அவனை முற்றிலுமா நசுங்கி போடும். தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக ஒன்றுமே செயல்பட முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன அதிகாரங்கள், டெம்பரவரியான பவர், கொஞ்ச நாட்கள் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் தூள் தூளாய் போய்விடும். சர்வ வல்லமுடைய அதிகாரத்தை பெற்றுகிற நீங்கள் தான் நித்திய ராஜ்யத்தை கட்ட முடியும். உங்க சமாதானத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது. உங்களுக்கு கொடுத்திருக்கிற கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை யாரும் கெடுத்து போட முடியாது. கர்த்தர் கொடுக்கிறது நிரந்தரம், நிலையானது, மகிமையானது, மாறாதது. கர்த்தர் உங்கள் மேல் பிரியம் வைத்திருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேலே பிரியம் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற பிரியத்தினாலே வாதை உங்களை அணுகுவதில்லை, பொல்லாப்பு உங்களை அணுகுவதில்லை, தீங்கு உங்களை அணுகுவதில்லை. கர்த்தரே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். கர்த்தரே உங்களுக்கு நித்திய துணையாக இருக்கிறார். கர்த்தரே உங்களுக்கு எல்லாமுமாய் இருக்கிறார். கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களுக்கு, கர்த்தருடைய வேத வார்த்தைகளை தியானிக்கிற உங்களுக்கு, கர்த்தருடைய சத்தியத்தை சிந்திக்கிற உங்களுக்கு, தேவ ராஜ்யத்தை பூமியில கட்டி ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிற உங்களுக்கு அவர் எப்பொழுதும் துணையாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, அவருடைய ஊழியம், அவருடைய மரணம், உயிர்த்தெழுதலை ஜனங்களுக்கு சொல்லுகிற உங்களோடு சர்வ வல்லமையுடைய வல்லமையின் வலதுகரம் உங்களோடு கூட இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சந்தோஷமா அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.